தெய்வக் குழந்தை. முன்னர் ஒரு காலத்திலே தமிழ்நாட்டில் உள்ள சீர்காழி என்னும் ஊரில் சிவபாத இருதயர் என்னும் ஒரு அந்தணர் வாழ்ந்திருந்தார். அவரும் மனைவி பகவதி அம்மையாரும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி சீர்காழி சட்டநாதர் ஆலை சிவபெருமானை வணங்கி வேண்ட அவர்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று கிடைத்தது. இறைவனுக்கு நன்றி சொல்லி மகிழ்வுடன் பிள்ளையினை வளர்த்து வந்தார்கள். அவர் ஒரு நாள் வழக்கம் போல கோவிலுக்கு செல்ல கிளம்பினார். அவர் பின்னால் அவரது 3 வயது நிரம்பிய மகனும் ஓடிப்போனார். தன்னையும் கோவிலுக்கு அழைத்து செல்லுமாறு கூறி அழுதார். பிள்ளையினை தூக்கி சமாதானப்படுத்தி தாயாரிடம் கொடுத்துவிட்டு அவர் கிளம்ப தானும் வருவேன் என்று பிள்ளை அழுதது. மனம் இறங்கிய தந்தை மகனை தூக்கிக் கொண்டு கோவிலுக்கு சென்றார். கோவில் உள்ளே செல்ல முன்னர் அங்குள்ள திருக்குளத்தில் இறங்கி நீராடுவது அவரது வழக்கம். ஆகவே மகனை குளக்கரையில் வைத்துவிட்டு அவர் நீரினுள் இறங்கி குளித்தார். அவர் தண்ணீரில் மூழ்கி 108 தடவைகள் ஓம் நமச்சிவாய் என்று சொல்வது வழக்கம். அவ்வாறே செய்யும்போது குளக்கரையில் இருந்த குழந்தை தந்தையை காணோமே என்று திகைத்தது. அம்மையே அப்பா என்று அழுதது. அந்த அழுகை குரல் சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் கேட்டு குழந்தை முன்னால் தோன்றினர். அழுத குழந்தையினை தேற்றிய உமாதேவியார் அவருக்கு பால் அளித்து இருவருமாக ஆசீர்வதித்து மறைந்தனர். சிறிது நேரத்தில் குளத்திலிருந்து வெளியே வந்த தந்தை மகனின் வாயிலிருந்து பால் வடிந்து இருப்பதைக் கண்டு கோபம் கொண்டார். யாரோ தெரியாதவர்கள் கொடுத்த பாலை தனது மகன் குடித்திருப்பானோ என்று கோபத்துடன் சிறுதடி ஒன்றை எடுத்து, யார் உனக்கு பால் தந்தது என்று அதட்டினார். அடிக்கப் போனார். தெய்வம் கொடுத்த பாலை அருந்திய பிள்ளை ஞானம் பெற்ற பிள்ளையாகியிருந்தது. 3 வயதான அந்த பிள்ளை தான் பார்த்த சிவன் குறித்து பாடலாக சொன்னது. அந்த பிள்ளை தோடுடைய செவியன் என்று பாடியதைக் கேட்டு ஆச்சரியமடைந்த தந்தையின் கையிலிருந்த தடி நழுவியது. மகனை தூக்கிக் கொண்டு ஆலயத்தினுள் சென்று வணங்கினார். அந்த பிள்ளை பின்னர் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பட்டார். அவர் பின்னர் பல சிவாலயங்களுக்கு சென்று பல தேவாரங்களை பாடினார். சிவன் குறித்து தேவாரம் பாடிய 4 நாயன்மார்களில் இவரும் ஒருவராவார். நாம் இன்று சிவனை பாடி வணங்க சம்பந்தர் பாடிய பாடல்களையும் பாடுகிறோம். நீங்கள் பாடும் தேவார பாடல் என்ன என்று கீழே பதிவிடுங்கள். Please like, share, subscribe and be blessed.